ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லை தீர செவ்வாய்க்கிழமையில் இந்த நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். கடன் தீர்ந்து திருமண தடைகள் விலகி கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஆமாங்க, அது எந்த நேரம், என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைய காலகட்ட சூழ்நிலைகளில் எல்லோருமே கடன் அவரவர்களுடைய தேவைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் இது கடன் வாங்குறதை விட திருப்பி செலுத்துவதில் தான் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சிலர்லாம் கடன் வாங்கிடுவாங்க, அவங்களால வாங்கின கடனை மீறி அசலை மீறி வட்டி கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த கடன் தொகையை அசலை திருப்பி செலுத்துறதற்கான வாய்ப்போ சூழ்நிலைகளோ அவர்களுக்கு ஏற்படாது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகளில் இருக்கிறவங்க அனைவருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலில் இந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். வாழ்க்கையில் நாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி திருமணமாகி மனைவியோடு சேர்ந்து வாழ முடியாதவர்களுக்கும் வீடியோ கடைசியில் நிறைய கொஞ்சம் டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போ தான் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போது இந்த கடன் பிரச்சனை எப்போதாங்க தீரும், வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமருந்து. இதை பல பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் இதை கொஸ்டின் பண்ணாமல் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் தொடர்ந்து 11 வாரம் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். சரி, இப்போ என்ன செய்யணும்? நான் சொல்கிறது இப்போ ஒரு முருகன் கோவில், உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நீங்கள் முதல்ல போய்க்கோங்க. இரவு 8:20க்கு நீங்கள் போயிட்டு ஒரு பெரிய அகல் விளக்கு இருக்கும். இப்போ சின்னது நான் சொல்லலைங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க.
தாமரை தண்டு திரி இருக்குது இல்லைங்களா, அந்த தாமரை தண்டு திரியை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு பஞ்சு திரியும் எடுத்துக்கோங்க. அது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து திரிச்சிட்டு அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தாமரை தண்டு திரியும் இந்த பஞ்சு திரியும் இணைத்து தீபத்தை போடுங்கள். இரவு 8:20க்கு முருகன் கோவிலில். சரியா? இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நேராக முருகனை பார்த்து உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், தேவைகள் எதுவோ அதை மனதார முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, திருமணம் ஆகாதவர்கள் இல்லை திருமணம் ஆக வேண்டும், திருமணம் ஆகி மனைவியை பிரிந்து வாழ்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வெளியில் இப்போ பூக்கள் வாங்கி செவ்வரளி பூக்கள் முருகனுக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷம். மல்லிகை பூ அங்கிருக்கக்கூடிய வள்ளி தெய்வானைக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. இந்த செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுப்பது வந்து திருமணம் ஆகாதவர்கள் எனக்கு சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படின்னா கோவிலுக்கு முன்னாடி யாராவது விதவை பெண்கள் பூ விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி மனைவியை பிரிந்து மனைவி கணவனை பிரிந்தாலோ இல்லை கணவன் மனைவியை பிரிந்து நீங்கள் வாழ்கிறீங்க, நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வயதான மூதாட்டி பெரியவர்கள் இருக்கிறாங்க இல்லைங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பூ வாங்கி அதை வந்து முருகப்பெருமானுக்கு கொண்டு போய் சாற்றுங்கள். இது ரொம்ப விசேஷமானது. இது ரெண்டையுமே செய்யுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இரவு 8:20க்கு முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு பெரிய அகல் விளக்கில் சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் இணைத்து இந்த விளக்கை ஏற்றுங்கள். மனைவியுடன் சேர்ந்து வாழணும் இல்லை மனைவியை பிரிந்து வாழ்பவர்கள் நான் சொல்லக்கூடிய நபர்களிடமிருந்து பூக்களை வாங்கி கொண்டு போய் நீங்கள் சாற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன் ஸ்பெஷலாக நம்ம அவங்க கிட்ட பூ வாங்க சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து திருமணம் விதவை பெண்கள் கிட்ட நீங்கள் வாங்கும்போது அவங்க ஒரு மைனஸ், நீங்கள் ஒரு மைனஸ், மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். அதனால தான் நான் அவங்க கிட்ட வாங்க சொல்கிறேன். இப்போ மனைவி கணவனை பிரிந்து வாழ்ந்தவர்கள் ஏன் நம்ம வந்து வயதானவர்கள் கிட்ட வாங்க சொல்கிறோம் அப்படின்னா, வயதானவர்கள் கஷ்டப்படுவாங்க. சனி வக்கர தோஷம் நம்மளுடைய கர்ம வினைக்குத்தான் நம்ம அந்த விஷயத்தை வந்து நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்களுக்கு நம்ம செய்யும்போது அந்த காசு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வயதானவர்களிடம் பேரம் பேசாமல் நீங்கள் எப்பவுமே சாமிக்கு பூ வாங்குறோம் அப்படின்னா பேரம் பேசாமல் வாங்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரியும் நீங்கள் செய்யுங்கள். கடன் பிரச்சனை, அது எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். குறிப்பாக நான் அதை சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை இரவு 8:20க்கு முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு பெரிய அகல் விளக்கில் தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் இணைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக 11 வாரம் இதை நீங்கள் செய்யுங்க. 11 வாரம் முடிவதற்குள் அந்த கடனை அடைத்தீர்ப்பீர்கள். இல்லைன்னா அடைப்பதற்குண்டான வழிகளையும் சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். ரொம்ப விசேஷமானதுங்க, ரொம்ப எளிமையானது. இதை எல்லோருமே செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அதில் நீங்கள் பலன் 100% இல்லைங்க, 200% உங்களுக்கு பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில நாம் இதை செய்யும்போது ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்கும் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். கணவன் மனைவிகளுக்கு இடையே சண்டைகள், சச்சரவுகள், குடும்ப பிரச்சனைகள் இருப்பவர்களும் முருகப்பெருமானை தான் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதனால தான் ரெண்டு பேரையுமே நான் இதை செய்ய சொல்கிறேன். இரண்டையுமே செய்கிறவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தீபம் ஏற்றிட்டு நேராக செவ்வரளி பூவும் மல்லிகை பூவும் வாங்கி முருகப்பெருமானுக்கு சாற்றிட்டு அவரை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது அப்போவே ஒரு 2 வாரம் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் போதே 3வது வாரத்திலிருந்தே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.